ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் கோதுமை மாவு வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட்டு வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நான் கோதுமை மாவில் இந்த ஸ்நாக் வந்து நல்லா ஹெல்த்தியாக தான் நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மைதா கூட சேர்க்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்கணும். எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இது நல்லா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்தில் பிசையணும். இது இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் நல்லா கலந்துட்டு இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்தில் இது ஒரு 5 நிமிஷம் நல்லா அழுத்தி பிசையணும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு கையில் ஒட்டக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும், ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை. இது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் தான் எடுக்கணும். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுட்டு இதை வந்து சின்ன சின்னதாக பூரி மாதிரி இந்த மாதிரி தட்டணும். எந்த அளவுக்கு தின்னாக இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தின்னாக தட்டணும். இப்போ பூரி மாதிரி இதை தட்டினதுக்கப்புறம் இதை வந்து ஒரு சின்ன ஸ்டீல் பவுல் வச்சு இதை வந்து ஷேப் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பவுல் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஸ்டீல் பவுல் இருக்கோ அதை வந்து நீங்கள் எடுக்கலாம். இந்த மாதிரி இதை வந்து ஒட்டுறதுக்கு முன்னாடி பின்னாடி வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி கையில் நம்ம எடுத்துடணும். எக்ஸ்ட்ரா உள்ள மாவு எல்லாம் எடுத்துட்டோம்னா நமக்கு எண்ணெயில் போடும்போது இது அழகாக வந்து நமக்கு பேஸ்கெட் மாதிரி வரும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் இந்த மாதிரி ஸ்டீல் பவுல்லையும் நான் வந்து இதை ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஸ்டீல் பவுலில் நல்லா எண்ணெய் தடவிட்டு நான் வந்து இதை ஒட்டியிருக்கேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது இந்த கிண்ணத்தை வந்து நம்ம அப்படியே சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுறணும். இது இந்த கிண்ணம் வந்து தனியாக அதுவே விட்டு வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இப்போது இந்த மாதிரி விட்டு வந்த உடனே உள்ளே நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் எடுக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக நல்லா அந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்த உடனே நம்ம வந்து எடுத்துடணும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துடலாம். இந்த ஸ்டீல் பவுல்லையும் நான் இதே மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன்.
இப்போ நமக்கு பேஸ்கெட் மாதிரி எல்லாமே ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே வைக்கிற ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணணும். நல்ல கிறிஸ்பியாக நமக்கு பானிபூரி மாதிரி சூப்பராக வந்திருக்கு. நம்ம கோதுமை மாவில் ரெடி பண்ணியிருக்கோம், அதனால ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இதுக்கு ஃபில்லிங் ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் வெங்காயம் பொடியாக நறுக்கினதை சேர்த்துட்டு இதில் மசாலா தூள் எல்லாம் இதுலேயே நம்ம சேர்க்கணும். இதில் 1 டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துருக்கேன். இது கூடவே காரத்துக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் சாட் மசாலாவும் மிளகாத்தூளும் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கரம் மசாலா கூட சேர்க்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு நான் இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெயிலேயே வதக்கணும். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா கலந்துட்டு நம்ம வந்து வேக வச்ச சுண்டல் வந்து சேர்க்கணும். இதில் ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இதில் 1 கப் அளவுக்கு கொண்டக்கடலையும் 1/4 கப் அளவுக்கு பச்சை பயிரும் நான் வந்து ஊற வச்சு குக்கரில் ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த மசாலாவோட சேர்த்து இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை நல்லா வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் இதை நல்லா கலந்து விடணும். இது நல்லா ட்ரை ஆனால் போதும், மசாலா நல்லா இறங்கிடும். மசாலா நல்லா இறங்கினதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த மாதிரி நல்லா சுண்டல் வந்து ரெடி ஆகிட்டு நம்ம மசாலா ஃபில்லிங் வந்து ரெடியாக இருக்குது. இது எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம ரெடி பண்ண பூரியை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இது வந்து நம்ம ரெடி பண்ண மசாலா சுண்டலை அந்த மாதிரி வைக்கணும். இதுக்கு மேலே பொடியாக நறுக்கின வெங்காயமும் பொடியாக துருவின கேரட்டும் போட்டு சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் க்ரீன் சட்னியோ இல்லை டொமேட்டோ சாஸோ போட்டு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். அந்த மாதிரி சாஸ் எதுவுமே நான் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதுக்கு மேலே டொமேட்டோ சாஸ் சேர்த்துட்டு சர்வ் பண்ணலாம். நான் இதுக்கு மேலே கொஞ்சமாக ஓமப்பொடி போட்டுட்டு சர்வ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியாக நமக்கு கோதுமை மாவில் ஒரு கிறிஸ்பியான சாட் வந்து ரெடி ஆகிட்டு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு வச்சு ரொம்ப சிம்பிளாக நாமளே ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த கிறிஸ்பியான பேஸ்கெட்டோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.